ஒரு வீட்டுல 3 டைலரு, அவருடைய அம்மாவும் டைலரு, அவருடைய மனைவியும் டைலரு, அவருடைய தங்கச்சியும் டைலரு. இவரு 3 பேத்துக்கிட்டே தனித்தனியா எனக்கு ஒரு பேண்ட் சட்டை தச்சு தாங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அவங்க, நாங்க எல்லாம் பொங்கலை முன்னிட்டு ரொம்ப பிஸியா இருக்கிறோம், நிறைய வேலை இருக்கு, வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 3 பேருமே சொல்லிட்டாங்க. முதல்ல போய் யாருக்கிட்ட கேட்டாருன்னா தன்னுடைய அம்மா கிட்ட கேட்டாரு. அம்மாவும் அப்படியே நான் வேலை நிறைய இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவதா மனைவி கிட்ட போய் சொன்னாரு, மனைவியும் அப்படியே சொல்லிட்டாங்க. மூணாவதா கூட பிறந்த தங்கச்சி கிட்ட போய் சொன்னாரு, தங்கச்சியும் அப்படியே சொல்லிட்டாங்க. 3 பேரும் சொன்னதுனால இவரு மனசுக்குள்ள ஒரு வேகம், இவங்க தான் உலகத்தில் இல்லாத டைலரா, நமக்கு ரெடிமேட் பேண்ட் சட்டை கிடையாதா, இவங்களுக்கு தெரியாமலே பொங்கலுக்கு நம்ம ஒரு ரெடிமேட் பேண்ட் சட்டை எடுத்துட்டு வந்து போட்டு இவங்கள்ட்ட காட்டி ஒரே மகிழ்ச்சி ஆயிடணும் என்று இவரு மனசுக்குள்ள நினைச்சு போய் கடையில ரெடிமேட் பேண்ட் சட்டை வாங்கிட்டு வந்துட்டாரு. ரெடிமேட் பேண்ட் உங்களுக்கு தெரியும், மற்ற பேண்ட்டை விட அந்த பேண்ட் கொஞ்சம் இறக்கம் அதிகமா இருக்கும், பாத்திருக்கீங்களா? எடுத்துக்கிட்டு வந்து இவருடைய பெட்டியில இவருடைய பீரோ வைக்கக்கூடிய இடத்துல இவர் போய் பேண்ட்டையும் சட்டையும் வச்சுட்டாரு. எடுத்துக்கிட்டு வந்தது தெரிஞ்சிட்டு குடும்பத்துல வீட்டுல இருக்கக்கூடிய 3 பேர்த்துக்கும், 3 டைலர் சொன்னோமா இல்லைங்களா, 3 பேர்த்துக்கும் அவர் ரெடிமேட் பேண்ட் சட்டை எடுத்துக்கிட்டு வந்தாருன்னு தெரிஞ்சிட்டு யாரும் எதுவும் கேட்கல, கண்டுக்கல. இரவு நேரத்துல கூட இருக்கிற மனைவி கணவனுக்கு தெரியாம அந்த பேண்ட்டை நாம ஆல்டர் பண்ணி கொடுத்தா கணவன் மகிழ்ச்சி அடைவாரு, அவர்கிட்ட சொல்லாமலே நாம இதை செஞ்சிடலாமேன்னு சொல்லி அவருக்கு தெரியாம தூங்கி எழுந்திருச்சு, தூக்கத்திலேயே பாதி தூக்கத்திலேயே எழுந்திருச்சு அந்த பேண்ட்டை எடுத்து ஒரு அளவு ஏறக்குறைய ஒரு 6 பாயிண்ட் 7 பாயிண்ட் வைங்களேன், அந்த 6 பாயிண்ட் 7 பாயிண்ட் அளவுக்கெல்லாம் கிடையாது, ஒரு குத்து மதிப்பா ஒரு 6 பாயிண்ட் 7 பாயிண்ட்டை வச்சு தன்னுடைய மனைவி முதல்ல பேண்ட்டை நறுக்கிட்டாங்க. பேண்ட்டை நறுக்கிட்டாங்க. நறுக்கி கொண்டுகிட்டு போய் பேண்ட்டை கொண்டுகிட்டு போய் மறுபடியும் எங்க வச்சுட்டாங்க, பேண்ட் இருந்த இடத்துலயே பெட்டியோ பீரோவிலேயே வச்சுட்டாங்க. பெட்டியோ பீரோவிலேயே வச்சுட்டாங்க. இன்னொரு ஒரு மணி நேரம் கழிச்சு அவங்க அம்மா தூங்கி எழுந்திரிச்சாங்க. சார், நம்ம பையன் நம்ம கிட்ட பேண்ட்டை கேட்டாரு, நம்ம தச்சு தர முடியல, ஆனா பேண்ட்டை போய் கடையில வாங்கிட்டு வந்துட்டாரு, நம்ம தச்சு தான் தர முடியல, அந்த பேண்ட்டை நம்ம ஆல்டர் பண்ணியாவது தரலான்னு அவங்க யாருக்கும் தெரியாம வந்தாங்க. பேண்ட் இருக்கிற இடத்துல போய் பேண்ட் எடுத்தாங்க. அவங்க ஒரு 6 பாயிண்ட் அவங்களும் நறுக்கி கொண்டுகிட்டு போய் வச்சுட்டாங்க. இப்போ தங்கச்சி ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு, அண்ணா ரொம்ப ஆசையா கேட்டது, நம்மளால பேண்ட் தச்சு தர முடியல, நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு அவங்களும் தெரியாம போய் பேண்ட் எடுத்தாங்க. அவங்களும் ஒரு 6 பாயிண்ட் நறுக்கிட்டாங்க. 6 பாயிண்ட் நறுக்கி அவங்களும் போய் வச்சுட்டாங்க. இப்ப விடிய காலம் அவரு புதுசா பேண்ட்டை போடணுங்கிற எண்ணத்துல குளிச்சுட்டு போய் பார்த்தாருன்னா அது பேண்டாவே இல்லை, 3/4 பேண்டா கூட இல்லை, அப்படி இருக்கு நிலைமை.
பேண்ட் சைஸ்ல இருக்கா? முக்கால் சட்டையில இருக்குமா? முக்கால் சட்டையில இருக்குமா? இப்ப என்ன செய்தின்னா, இந்த கதை சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஆறு ஆறு பாயிண்டா எப்படி அவங்க அம்மா நறுக்குனாங்களோ, அவங்க மனைவி நறுக்குனாங்களோ, அவங்க தங்கச்சி நறுக்குனாங்களோ, இப்படி நம்மளை இன்றைக்கு வெவ்வேறு வடிவங்களில் இன்றைக்கும் நறுக்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் முதல் வடிவமாக இருக்கிறது இன்னைக்கு செல்போன் என்று ஒரு வடிவம் சொல்லப்படுகிறது. அது ஒரு 6 பாயிண்ட் நம்ம நறுக்கிட்டு இருக்கு. இன்னொரு 6 பாயிண்ட் சினிமாவோ சீரியலோ நறுக்கிக்கிட்டு இருக்கு. இன்னொரு 6 பாயிண்ட் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், நம்ம அதெல்லாம் பார்த்து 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 எதெல்லாம் கெடுதலோ அதை பார்த்து பழகும் பொழுது அது நம்மளை நறுக்கிக்கிட்டு இருக்கு. ஆகையினால் இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து விலகிதான் நாம் தலை சிறந்த ஆடையை, ஒரு மானத்தை காக்கக்கூடிய ஒரு ஆடையை நாம் போட்டுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த நறுக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து, இந்த நறுக்கக்கூடிய இந்த இயந்திரங்களில் இருந்து நாம் விலகி சென்றுதான் நாம் வாழ வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.